Your spirit soul, my spirit soul is the same. But your body is called American body, my body is called Indian body. That is the difference. That you have got a different dress. I have got a different dress. The body is just like dress. So first spiritual knowledge is this, that I am not this body. Then the spiritual knowledge begins. Otherwise there is no possibility of spiritual knowledge.

ક્ષત્રિય હરિદાસ આઈ એમ નોટ એ બ્રાહ્મણ આઈ એમ નોટ એ ક્ષત્રિય આઈ એમ નોટ એ વૈશ્વ આઈ એમ નોટ એ શુદ્ર આઈ એમ નોટ એ બ્રહ્મચારી આઈ એમ નોટ એ ગૃહસ્થ આઈ એમ નોટ એ બાળપ્રસ્થ બીક અર બેઝિક સિવિલિટીઝ બેસ્ટ ઓન બર્ન એન્ડ આશ્રમ સો ચૈતન્ય મહાપુરુષ ડિનાઇડ ઓલ ધીસ ઇઝ ડો નોટ બિલોંગ ટુ એની ઓફ ધેન ઇઝ પોઝિશન गोपी भक्तु पदक मो दास उन्नुदास आई एम इटर्नल ए सर्वेंट ऑफ द गोपी देट मीन्स कृष्ण एंड ही प्रिस्ट जिबेल स्वरूप कृष्ण दास देट इज अवर आईडेंटिफिकेशन देर इटर्नल सारे कृष्ण देयर फॉर दी सर्वेंट स्व है रिबिल्ड अगेंस्ट कृष्ण दे हैव कम टू दिट मेटीरियल वॉर देअर फॉर पवित्र साधुना विनाशा दुष्कृता धर्म संस्था था जुगे जुगे कृष्ण कंस हरे कृष्ण இந்த உடல் ஆத்மா இதனுடைய வித்தியாசத்தை நாம் எவ்வளவு தெளிவாக புரிந்து கொள்றோமோ அந்த அளவு நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் தான் உடல் வித்தியாசப்படுகிறது ஆனால் ஆத்மா ஒன்றே தான் ஆத்மாவில் எந்த வித்தியாசமும் இல்லை உடல் வந்து இப்போ நாம் அமெரிக்கன் இந்தியன் ஐரோப்பியன் ஆப்பிரிக்கன் இப்படி உடலில் வந்து வித்தியாசப்படுத்துகிறோம் அதுக்கு தான் அந்த உதாரணம் சொன்னார் வாசாம் தி ஜீனானி யதா விகாய அதாவது நீங்கள் இன்றைக்கி சிகப்பு கலர் சட்டை போட்டுருக்கலாம் நான் வெள்ளை கலர் சட்டை போட்டுருக்கலாம் அவர் மஞ்சள் கலர் சட்டை போட்டுருக்கலாம் அப்போ சட்டை மாறிட்டே இருக்குது உடை மாறிட்டே இருக்கிறது ஆனால் உள்ளே உள்ள ஆழ உள்ளே உள்ள நபர் ஒன்று தான் அதே மாதிரியாக உடல் அடையாளம் அதனால் பிரபு அடிக்க சொல்கிறார் இன்றைக்கி எல்லாருமே இந்த உடல் அடையாளத்தில் படுத்துறதுனால தான் நாம் எல்லோரும் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் அதனால் உடலுங்கிற கருத்துலேருந்து நாம விடுபடணும் அதுதான் ஆன்மீகத்தினுடைய முதல் முன்னேற்றம் அப்படிங்கிறாரு ஏன்னா இப்போ ஆன்மீகங்கிற போர்வையில் என்னென்னமோ செய்கிறாங்க எல்லாம் கோயிலும் பயங்கர கூட்டமாக தான் இருக்குது இப்போ கோயிலில் பாத்தீங்கன்னா ஒரே கூட்டம் இப்போ நாங்கள் பிருந்தாவனம் போனோம் ஞாயிற்றுக்கிழமைனா அந்த பக்கம் போகவே முடியல அவங்களோட கூட்டம் இருக்க தான் செய்யுது பட் ஆன்மீக அறிவை நாம் எடுத்துக்கொள்கிறோமா அப்படி எடுத்துக்கணும் என்னங்கன்னு சொல்றாரு யஸ்யாத்ம புத்தி குணபேதி திரித்தாவது சுவாதி கலாத்ரஷ பௌமம் இஜ்ஜதி அவன் வந்து விலங்குக்கு சமானம் இந்த மூணு குணங்களோட இருக்கிறதுனால அவன் வந்து எதுக்கு சமானம் விலங்குக்கு சமானம் எப்போ ஒரு ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சு கொள்ளலையோ அவன் வந்து விலங்குக்கு சமானம் ஏன்னா சொல்றாரு இல்லையா ஆன்மீக நிலையை அடைந்தால்தான் ஆன்மீக தளத்துக்கு நம்ம வர முடியும் அப்படி இல்லைன்னா நாம் எல்லோரும் உடல் கருத்திலேயே நம்ம இந்த வாழ்க்கையை நாம முடிச்சிடும் ஸோ ஆன்மீகா அப்படின்னு வந்துட்டா ஆன்மீக அடையாளம் என்ன மாம்சாவிய பிச்சாரனே பக்தி யோகனை செய்வதே சகுணான் சம்பத்தியான் பிரம்மபுரியாய்வதே ஆகாச்சு விடாது எல்லோரும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் எல்லோரும் பகவானுக்கு சேவை செய்வர்கள் ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான இயல்பு என்ன இயங்கி கொண்டே இருக்கும் ஏன்னா இந்த உடல் இருக்குது அப்படின்னா ஆத்மா இல்லைன்னா இந்த உடல் இயங்காது ஆத்மா இருக்கிறனால தான் உடல் இயங்கி கொண்டே இருக்கிறது அப்போ அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் சேவை பண்ணுறோம் ஏன்னா ஆத்மானுடைய உண்மையான இயல்பு என்ன அப்படின்னா சேவை பண்ணுறது நாமளும் சேவை பண்ணுறோம் ஆனால் யாருக்கு சேவை பண்ணணும் தெரியாமல் இந்த உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு மட்டுமே நாம் சேவை பண்ணிட்டு இருக்கோமே தவிர உண்மையான சேவை யாரு அப்படின்னா நான் வந்து அகம் பிரம்மாஸ்மி நான் ஆத்மா பகவானுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும் என்ன சொல்கிறார் மாம்சம் அப்படியே பக்தி யோகேனு சேவை பக்தி யோகம் இதுதான் பக்தி யோகம்ங்கிறது ஏன்னா பரோபர் வந்து அப்போ அமெரிக்க நாட்டில் உள்ளவங்களுக்கு முதல்ல பிரச்சாரம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இந்த உடல்னா என்ன ஆத்மானா என்ன ஆத்மாவுடைய நிலை என்ன இந்த ஆத்மாவுடைய நிலை என்ன பகவானுக்கு நாம் சேவை பண்ணணும் அது எதில் பிடிச்சிக்கொள்ள முடியும்னா பக்தி யோக தான் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும் அதனால் தான் பக்தி யோக தலத்துக்கு நம்மளை வர சொல்கிறார் என்னங்க சொல்கிறாரு அகம் பிரம்மாஸ்மி நாகம்பு ப்ரோ நான் சத்திரிய நான் வந்து ஆத்மா நான் வந்து யாரு இல்லை சத்திரியனும் சூக்ரனும் வைசியனோ பிராமணோ எதுவுமே கிடையாது அது எல்லாமே எந்த தலம் சரீரத்துல தான் ஆத்மாவுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது அப்ப நம்முடைய நிலை என்ன ஒரே நிலை சொல்றாரு கோபி பரது பத காமால கமலையூர் தாசானு தாசானு தாசன் இப்போ நம்முடைய உண்மையான நிலை என்ன கோபி ஜனங்களுடைய சேவகர்கள் கோபி ஜனங்களுடைய சேவகர்கள் இதுதான் நம்முடைய ஒரிஜினல் நிலை ஆனால் நாம் அங்க அருந்து விட்டுட்டு நாம கிருஷ்ணருக்கு எதிராக கலகம் புரிந்த நாடா நல்லா வார்த்தை சொல்றாரு அதனால நம்மளை கொண்டு வந்து இங்கே வந்து போட்டார் அதுக்கு பிரபாகர் அடிக்கடி கேட்போம் எதுக்காண்டி நம்ம இந்த மாதிரி பௌதி உலகத்தை படைச்சாரு அதுக்கு பிரபாகர் நினைத்து ஒரு இதில் போய் பார்த்தேன் பிரபாகர் அழகா சொன்னார் இந்த உலகத்தில் இப்போ இந்திய நாடு இருக்கு இந்திய நாட்டில் அரசாங்கம் வந்து இப்போ மதுரை இருக்குன்னா மதுரையில் எதுக்கு ஜெயில்னு ஒன்று இருக்குது எதுக்காண்டு ஜெயில் வைக்கணும் எல்லாரும் நல்லா உங்களாக இருந்தால் ஜெயிலுன்னு தேவையில்லையே ஆனால் ஏன் ஜெயில் வச்சிருக்கு எப்போ ஒருத்தர் சட்டத்தை மதிக்காமல் தவறு பண்ணுறாங்களோ அப்போ அவங்களுக்கு வந்து என்ன வேண்டு சட்டம் அவங்கள தண்டிக்குது அதே மாதிரி நாமளும் கிருஷ்ணருடைய திட்டங்களுக்கு உட்படாதனால நம்மளை கொண்டு வந்து இந்த உலகத்துலேருந்து போட்டார் அப்ப நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அதனால சொல்றேன் ஜிவேரஸ்வயரூபாய் ஹய நித்ய கிருஷ்ணதாஸ் ஸோ பிரபா அது ஒன்றுமே சாஸ்திரத்தை உள்ளபடி நமக்கு தெளிவாக சொல்றாரு ஜிவேர ஸ்வயரூபாய் ஹய நித்ய கிருஷ்ணதாஸ் நம்ம எல்லாரும் நித்தியமாக கிருஷ்ணனுடைய சேவகர்கள் அதான் சொல்கிறார் கோபி பரணது கமலையூர் தாசானு தாசன் தாசானு தாசனா பக்தனுக்கு பக்தன் நான் வந்து பக் பகவானுடைய சேவகர்னு சொல்கிறத கூட கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்ள பக்தனுடைய சேவன் கிருஷ்ணனுடைய பக்தனுடைய பக்தனுடைய சேஷன் அதனால தான் தாசானு தாசானு தாசன் அதனால தான் பிரபா சொல்றார் கோபியர்களுடைய கோபியர்களுடைய நாம் சேவகர்கள் ஸோ இப்போ ஏன் இங்கே பிருந்தாவனம் போகிறோம் அப்படின்னா பிருந்தாவனத்தில் அந்த கோபியர்கள் எப்படியெல்லாம் பகவானுக்கு சேவை பண்ணிக்கிட்டாங்க அந்த லீலைகளை நாம வந்து நல்லா அனுபவிக்கலாம் அதனால தான் பக்தர் சங்கத்தோடு நம்ம வந்து போகணும் பிருந்தாவனங்களுக்கெல்லாம் நான் போனேன் வந்தேன்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் ஒரு பிரயோஜனம் பிடிக்காது ஒரு பக்தர் ஜனங்களோட பக்தர் சங்கத்தோடு போகும்பொழுது அங்கே கோபியர்கள் எப்படி கிருஷ்ணனுடைய லீலையில் பங்கு கொண்டுறாங்க அவங்க எப்படி அதை அனுபவம் பண்ணியிருக்காங்க இதையெல்லாம் நாம் வந்து பக்தர்கள் மூலமாக நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அதனால் நீங்கள் சொல்கிறார் கோபியர்களுடைய சேவகர்கள் நாம் எல்லாருமே சுயரூபே நித்திய கிருஷ்ணதா அப்போ நாம இந்த உலகத்துக்கு வந்துட்டோம் அப்போ இந்த உலகத்தை வந்து நான் உடல் இல்ல ஆத்மான்னு புரிஞ்சுக்கொள்ளணும் அதனால தான் பகவான் வந்து சொல்றாரு பரித்ரா நாய சாதுராம் பினாசாய சதுஷ்காம் தர்ம சம்ஸ்தாபான அத்தாய சம்பவாமி இது இவ ஏன்னா எப்ப கிருஷ்ணருக்கு எதிராக கழகம் பண்ணாங்களோ அவர்கள் வந்து அசுரர்கள் துஷ்டர்கள் ஏன்னா அவங்க கிருஷ்ணரை ஏற்றுக்க மாட்டாங்க அதே நேரத்தில் பக்தர்கள் இங்கே ரெண்டு தேவையில்னா ஒன்று பக்தர்கள் ஒன்று அசுரர்கள் சுரர்கள் அசுரர்கள் அப்போ பக்தர்கள் அசுரர்கள்னால பாதிக்கப்படுறாங்க அவங்களை காப்பாற்றுறதுக்காக பகவான் வந்து என்ன செய்கிறார் இந்த உலகத்துக்கு ஜட உலகத்துக்கு வர்றார் அதனுடைய முக்கிய முகம் முக்கிய நோக்கம் பரித்ரா நாய சாதுநாம் பக்தர்களை காப்பதற்காகத்தான் பகவான் இந்த உலகத்துக்கு வருகிறார்கள் ஸோ அவர் வந்து தான் நமக்கு வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறார் ஸோ அதுவும் கலியுகத்தில் வந்து நமக்கு சைத்தன்யமா அப்புறம் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டார் நான் எதுவுமே இல்லை எந்த உடையாளமும் இல்லை நான் நான் வந்து எந்த உடல் அவடையாலும் இல்லை ஒரே அடையாளம் நம்ம ஒரே அடையாள என்ன நாம் எல்லாரும் பகவானுடைய சேவகர்கள் ஏன்னா பகவான் பகவத்கீதை சொன்னார் அதில் விளக்கம் நம்ம இதில் பகவதத்தில் படிச்சுக்கும் பக்தருடைய வரலாறு மூலமாக அதை பகவானே சைத்தன்ய மகாபிரபாக வந்து கலியுகத்தில் வந்து நமக்கு என்ன செய்யறார் பக்தராக வாழ்ந்தும் காமிச்சிட்டார் பக்தராக நமக்கு என்ன செய்கிறார் வாழ்ந்து காமிச்சிட்டார் எப்படி பக்தி சேவை பண்ணுறது அதுதான் பக்தி யோக பயிற்சி அதனால் புரபர் அடிக்கடி சொல்கிறார் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் அடிக்கடி உதாரணம் சொல்லுவார் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் ஏன்னா ஏன்னா யோக பயிற்சி நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் தளத்துக்கு வந்துடுவோம் இல்லைன்னா எல்லோரும் இந்த உடல் தளத்திலையே நாம் இருப்போம் அதனால இங்கே தெளிவாக சொல்கிறார் ஃபர்ஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இஸ் தட் ஐ ஆம் நாட் ஜிஸ்ட் பாடி பிரபா ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா நம்ம பல கோடி பிறவிகளாக இந்த உடலோடையே சம்மந்தப்பட்டதுனால நாம் திருப்பி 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 அந்த நிலைக்கே வந்துடுறோம் அதனாலதான் தான் புரோபாத திருப்பி திருப்பி சொல்றார் ஐ ஆம் நாட் திஸ் பாடி ஐ ஆம் இ ஸ்பிரிச்சுவல் சோல் ஸோ ஸ்பிரிச்சுவல் சோலுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது உடல் தலத்தில் மட்டும்தான் வித்தியாசம் பட் இந்த ஆன்மீக தலத்துக்கு நம்ம வந்தோம்னா நம்முடைய வேலை என்ன ஒன்னே ஒன்று பகவானுக்கு சேவை பகவானுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கும் நாம் எல்லோரும் சேவை செய்வோம் ஜீவேர சுயரூப ஹய நித்ய கிருஷ்ணதாஸ் அதை நாம் மறந்துட்டு எதோ சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அன்னைக்கு உலகம் பூனா என்னென்னமோ சேவை இருக்காங்க ஆனால் எப்போ நாம் இந்த உண்மையான தளம் ஆன்மீக தளத்துக்கு வர்றோமோ அப்போ நாம் அந்த இதில் அந்த நிலையில் நாம் சேவை செய்யலாம் அதனாலதான் தான் ப்ரோபர் வந்து நாலெட்ஜ் வித் டிவோஷன் கொடுத்துருக்காரு நாலெட்ஜ் நாலேஜ் என்ன ஆன்மீக தளத்துக்கு முதல் நிலை ஐ ஆம் நாட் இன்ஸ் பாடி அப்போ ஆன்மீக தளத்துக்கு வந்தால் தான் நாம் உண்மையான நிலையை புரிந்து கொள்ள முடியும் ஸோ அதனால் பிரபார் இன்னைக்கு ரொம்ப அழகாக பல உதாரணங்கள் சாஸ்திரங்களை நமக்கு புரிஞ்சிருக்கார் ஏன்னா பிரபார் கொடுக்கக்கூடிய உதாரணங்கள் எல்லாமே சாஸ்திரங்களை கோட் பண்ணி கொடுக்குறாரு அதனால் நாம் எல்லோரும் அதை தெளிவாக நாம் புரிஞ்சுக்கணும் அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை நினைச்சினோம்னா நம்ம வாழ்க்கை வந்து என்ன ஆகும் வெற்றிகரமாக அமைக்கும் இல்லைன்னா திருப்பி இந்த பிறவி சக்கரத்திலே நம்ம விழுக வணிகிறது ஹரே கிருஷ்ணா